வணக்கம் நேயர்களே, களம் 16 நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடக்கூடிய தேர்தல் பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்களாக இருக்கலாம், கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கலாம், நட்சத்திர பேச்சாளர்களாக இருக்கலாம், இவங்கெல்லாம் எப்படி தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடணும் அப்படிங்கிறத தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ப்ரிப்பேர் ஆகி இருப்பாங்க. ஆனால் தேர்தல் தேதி, அந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு பிரச்சாரத்துக்கு போகும் பொழுது அந்த சமயத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கோ, அந்த கரண்ட் ட்ரெண்டில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கோ அது எல்லாத்தையும் தாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்ச அந்த விஷயங்களோட ஒப்பிட்டு அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வாங்க. சில பல ஆண்டுகளுக்கு முன்னதாக பார்த்துட்டோம் அப்படின்னா தேர்தல் பிரச்சாரங்கள் அப்படின்னா தமிழக அரசியல் வரலாறாகட்டும், ஏன் இந்திய அரசியல் வரலாறு, உலகத்தில் நடந்த பல்வேறு இடங்களிலும் நடந்த மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை சொல்லி தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை அரசியல் கட்சி தலைவர்கள் மேற்கொண்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு யதார்த்தத்துல சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த மாதிரியான வரலாற்று நிகழ்வுகளை, வரலாறு சம்பந்தமான பேச்சுக்களை தொண்டர்களும் வாக்காளர்களும் விரும்புறதில்லை அப்படின்னு சொல்றதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வாக்காளர்களை கவர்வதற்காக பேச்சாளர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு யுக்தி தான் நகைச்சுவை பேச்சு. அப்படிப்பட்ட மிக முக்கியமான சுவாரஸ்யமான அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சியை சேர்ந்த பேச்சாளர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை தான் நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில் நம்ம பார்க்க போற முதல் பிரச்சாரம் யாருடையது அப்படின்னா, சென்னையில நேற்று நடந்த திமுகவினுடைய பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசின திமுகவினுடைய பேச்சாளராக இருக்கக்கூடிய லியோனி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தான் பார்க்க போறோம். பொதுவாக AIADMK தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கின இரண்டாவது நாள்லேயே அந்த விருத்தாச்சலம் பொதுக்கூட்டத்தில் 2 பேர் இறந்துட்டாங்க. இதற்கு காரணம் யாரு? AIADMK தான். ஆனா அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய போது கூட அவங்க செத்ததுக்கு காரணம் அவங்க வந்து உடல் நலம் குன்றியவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான விஷயத்தை அதிமுகவினர் சொல்லியிருக்காங்க. ஒருத்தருடைய அஞ்சலி செலுத்தக்கூடிய விஷயத்தில் கூட பொய் சொல்லியிருக்கிறவங்க தான் AIADMK. ஆக இந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா AIADMK ஆட்சி அமைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி தன்னுடைய பேச்சை தொடங்கியிருந்தாரு லியோனி. அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களையும் அவர் சொல்லியிருந்தாரு. அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல அமைச்சர்கள் கூட நிம்மதியாவே இருக்க கிடையாது. ஏன் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு எப்பொழுதுமே மாதம் மாதம் வரக்கூடிய அந்த அமாவாசை அன்னைக்கு கூட அமைச்சர்களுடைய பதவி பறிபோய் விடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இருந்துகிட்டு இருந்தவங்க தான் அதிமுகவினுடைய அமைச்சர்கள் அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு லியோனி. லியோனியினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை முதல்ல பார்க்கலாம்.
இப்ப விருதாச்சலத்துல பாருங்க, 2 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். அதை கூட என்ன துப்பாக்கூர் சொல்லியிருக்காங்கன்னா, வர்றப்பே சோகம் இல்லாம வந்தாங்களா, அவங்க சோகம் இல்லாம இறந்து போனாங்களா. ஒரு முதலமைச்சர் பதில் சொல்றதை பாருங்க. இறந்து போனவர்களை கூட சுகம் இல்லாம வந்து என்ன ஆஸ்பத்திரியா நடந்துச்சு விருதாச்சலத்துல, வெயில்ல சுகம் இல்லாமல் இறந்து போனார்கள்ட்டு அதுக்கு ஒரு அஞ்சலியை செலுத்தி இன்னைக்கு முடிச்சுட்டு போயாச்சு. இங்கிட்டு ஒரு தேர்தல் பிரச்சாரம். இப்படி ஜெயலலிதாவுடைய தேர்தல் பிரச்சாரம் தொடங்கும் போதே 2 பேருடைய மரணத்துல தொடங்கி இருக்கு. அப்ப அந்த கட்சி அதோட முடிய போகுது அப்படிங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. அந்த அம்மாவுடைய ஆட்சியில யாரு தான் நிம்மதியா இருந்தது? மந்திரியா நிம்மதியா இருந்தாங்களா? முதல்ல எந்த மந்திரியாவது நிம்மதியா ஜெயலலிதா ஆட்சியில 4.5 வருஷம் இருந்தோமப்பா. ஒவ்வொரு அம்மாவாசைக்கும் கோயிலுக்கு போறதுக்கே சரியா போச்சு மந்திரிய வேலை. ஐயோ இந்த அம்மாவாசை அம்மாவாசை ஜெயா டிவியை பார்க்கிறதா பேப்பரை பார்க்கிறதா நடுங்கிக்கிட்டே ஜெயா டிவியை பார்க்கிறாரு. நம்ம பேர் வந்துருமோ, ஊரே பந்தா காமிச்சிருக்கோமப்பா. நடுங்கிக்கிட்டே அமைச்சர் நித்திய கண்டம் பூரண ஐஸ். நிரந்தரமாக நான் அமைச்சராக இருப்பேன் அப்படின்னு எந்த அமைச்சராவது மேடையில் சொல்றதுக்கு தைரியம் இருந்துச்சா? எந்த நேரத்தில் பதவி புடுங்குவாங்கன்னு பயந்து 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 வண்டியில போற மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல வேற எதுவும் இல்லை. செந்தில் பாலாஜின்னு ஒரு போக்குவரத்து அமைச்சர் கரூர்ல இருந்து புறப்பட்டு வந்துகிட்டு இருக்காரு தலைமை செயலகத்துக்கு. கும்முன்னு மஞ்சள் சட்டை போட்டு நல்லா கோயில்ல சாமி கும்பிட்டு கிளம்பி வர்றாரு. வைய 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 வையன்னு சைரன் வச்ச வண்டியில திடீர்னு முன்னால சஃபாரி போட்டிருக்க உதவியாளர்கிட்ட போனு, ஆ ஆ ஆ என்னது அண்ணே அம்மா தூக்கிருச்சுனே. டே மொட்டையா சொல்லாதடா, முழுசா சொல்றான், வேற மாதிரி இருக்கு அப்படின்னு. அண்ணே அம்மா மாவட்ட செயலாளர் மந்திரி பதவியிலிருந்து உடனே தூக்கிருச்சுனே. அப்படியா? அவ்வளவுதான். வை வை வைன்னு இருந்த சைரன் பூவ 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 பூவ. கரூருக்கு போய் இறங்குறாரு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு. ஒரே ஒரு போலீஸ்காரர் மட்டும் உட்காந்துருக்காரு. கேட்கிறாரு, எங்கேயா மற்ற போலீஸ்காரங்கெல்லாம்? எல்லாம் புது மந்திரிகிட்ட போயிட்டாங்க ஐயா, நீ மட்டும் ஏன் உட்காந்துருக்க? என் பையன் ஒரு ரூமுக்குள்ளே மாட்டிக்கிருச்சு, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் உட்காந்துருக்கேன். இனிமேல் உனக்கு எவனாவது மரியாதை கொடுப்பாங்க. அந்த நேரம் பார்த்து 4 பொம்பளை ஒடியாந்து, சாமி எங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை சாமி. என் கார்டே அம்மா கழிச்சு பிடிச்சி உனக்கு ரேஷன் கார்டுக்கு நான் எங்கே போவேன்? மந்திரிகள் நிம்மதியா இல்லை. கூட்டணியில சேர்ந்த அந்த கூட்டணி கட்சிக்காரங்க இப்ப நிம்மதியா இருக்காங்களா? யார் யாரெல்லாம் அம்மா கூட கூட்டணி வச்சிருந்தது? யார் யாரெல்லாம் கூட்டணி வச்சிருந்தது? கம்யூனிஸ்டுகள், 2 கம்யூனிஸ்டுகள் கூட்டணி வச்சிருந்தாங்க. Vijayakanth கூட்டணி வச்சிருந்தாரு. 9 எம்எல்ஏ, அவ்வளவுதான். கூட்டணி வச்சு 9 எம்எல்ஏ பிரிச்சு கொண்டு போயாச்சு. எதிர்கட்சி தலைவர் ஒரே ஒரு நாள் தான் சட்டமன்றத்துக்கே வர முடிஞ்சிச்சு.
கூட்டணி கட்சியினுடைய தேமுதிக அன்னையிலிருந்து அதிமுகவுக்கு எதிரி கட்சியா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு அவங்களோட சேர்ந்து இல்லை. புதிய தமிழகம் ரெண்டா உடஞ்சிருச்சு. மனிதநேய மக்கள் கட்சி ரெண்டா உடஞ்சிருச்சு. சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமார் ரெண்டா உடைச்சாச்சு. ஜெயலலிதா கூட போனது எதுவுமே கூட்டணி கட்சிகள் கூட இன்னைக்கு உருப்படியா இல்லை. இப்ப கூட்டணி சேர்ந்திருக்கிற ஆளுங்க பாருங்க, சேப்பாங்க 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 சேப்பாங்கன்ட்டு கூட இருந்துட்டு இப்ப ஒன்றும் இல்லாம ஜி.கே. வாசன் Makkal Nala Kootani யில போய் சேர்ந்திருக்காரு. அவரை பார்த்தா இப்ப எனக்கு எப்படி தெரியுதுன்னா, ஊர் முழுவதும் பிச்சை எடுத்துக்கிட்டு ஒரு பிச்சைக்காரன் பிச்சை ஃபுல்லா எடுத்து எங்கேயுமே ஒன்றும் போடல, வெறும் பாத்திரத்தோட அப்படியே ஊர் முனைக்கு வந்தார். அங்க 4 பிச்சைக்காரங்க பிச்சை எடுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. என்னையா 4 பிச்சைக்காரங்க நம்மளை மாதிரியே நிற்கிறாங்க. திடீர்னு ஒரு அம்மா ஒரு வாய் பேச முடியாத பிச்சைக்காரனை கூட்டிகிட்டு வருது. யார்? 4 பேரோட சேர்த்து விடுறதுக்கு. சேர்த்து விட்டு இந்த அப்படியே 5 பேர் வந்திருக்காங்க. ஒரு அம்மா கூட்டு கொண்டு வந்து விட்டுருச்சப்பா அவங்களோட. அவர் இப்படியே செலவு இவ்வளோ விட்டு இப்படியே நிற்கிறாரு. 5 பேர் ஆச்சா? இவரும் போய் கேட்குறாரு, என்ன 5 பேர் நிற்கிறீங்க, உங்களுக்கு ஒன்றும் கிடைக்கலையா? எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தா ஒன்றும் போனி ஆகலப்பா, பா ஏன் நானும் சேர்ந்து உங்க கூட பிச்சை எடுக்கிறேன்ட்டு அந்த 6வது பிச்சைக்காரன் போனான். இதில் அந்த 6வது பிச்சைக்காரன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வாய் பேச முடியாம சங்கிலியில தொங்க போட்டு ஒரு அம்மா கொண்டு வந்து ஒரு பிச்சைக்காரனை விட்டுச்சுல்ல, அது எந்த பிச்சைக்காரன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே 4 பேர் ஒரு பிச்சைக்காரங்க இருந்தாங்க. அந்த 4 பேருக்கு ஒருத்தர் ஒருங்கிணைப்பாளர். யாரு? பிச்சை எடுக்கிற தொழிலுக்கு ஒருங்கிணைப்பாளர். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு கூட்டணி அது. அந்த பக்கம் கூட்டணியும் இன்னைக்கு கூட்டணியில சேர்ந்த தலைவர்களையும் நிம்மதியாக விடல ஜெயலலிதா. அதை விட வேட்பாளர்கள் பட்டியல் பாவம் அவங்க எல்லாம் என்ன சந்தோஷமா போயிருப்பாங்க. அம்மா எம்எல்ஏ வேட்பாளர் பட்டியல்றான் அப்படின்னு கருப்பணசாமி கோயிலுக்கு 10 கடா வெட்டி பிரியாணி போட்டு சாப்பாடுனா சாப்பாடு அட்டி நொறுக்குறாங்க எல்லாம். பெரிய மாமா ஆளுங்கட்சி வேட்பாளர் மாமா நீதான் மாமா அடுத்த எம்எல்ஏ வாழ்க ஆகாகா வாகாங்கிறான். திடீர்னு மாலை முரசை கொண்டுட்டு ஓடியாடுறான் மருமையன். மாமா மாமா என்ன போச்சு மாமா, நீ இல்லை என் வேட்பாளர், அம்மா மாத்தி விட்டுருச்சு. டே 10 கெடாடா தின்ட்டாங்கடா, தின்னதை திருப்பி வெளியே எடுக்க முடியும், நாளைக்கு தான் காலையில வரேன் போச்சா. அப்படியே தோல்ல போட்டிருக்க துண்டை தலையில போட்டு கருப்பணசாமி எப்படியே பாக்குறேன். ஏன் சாமி இப்படி கொடுமைப்படுத்துற? கருப்பணசாமி நல்ல சாமி தான், அம்மா கொடுமைப்படுத்துனதுனால ஒன்னையும் வேட்பாளர்கள் நிம்மதியா இருந்தாங்களா? பார்க்க வந்த பார்வையாளர்கள், கூட்டத்துக்கு பார்க்க வந்த பார்வையாளர்கள் நிம்மதியா இருந்தாங்களா? மக்கள் நிம்மதியாக இருந்தார்களா? யாரையுமே நிம்மதியாக இருக்க விடாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாருன்னா ஜெயலலிதா தான். 15 நாளா தொடர்ந்து அமைதி. எல்லா கேள்வியும் தலைவரும் கேட்டாரு, ஏன் இந்த மௌனம், ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க? எல்லாரும் கேள்வி கேட்கிறோமே.
செம்பரம்பாக்கம் ஏரியை ஏன் சரியான நேரத்தில் திறந்து விடல? பதில காண. 2 மத்திய அமைச்சர்கள் வந்து பார்க்க வந்தாங்களே, ஏன் பதில் பேசல? பிரகாஷ் ஜவடேகர் வந்தாரு, ஏன் பேசல? மின்சாரத்துறை அமைச்சர் மின்சார திட்டத்தை பத்தி பேச வந்தாரு, ஏன் பேசல? ஒன்னும் பதில் இல்லை. பதிலே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா அங்க மேட்ரு இல்லை, சொல்றதுக்கு ஒன்றும் மேட்ரு இல்லை. என்னத்தை போய் அவர்கிட்ட பேசுறது? 4.5 வருஷம் ஒண்ணுமே செய்யல, இனிமேலும் ஒன்றும் செய்ய முடியாது, அவர்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்னு பேசல. அதுக்கு அம்மா பதில் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் 2 மத்திய அமைச்சர்களிடம் நீங்கள் பேசவில்லை? உடனே வெங்கையா நாயுடு அவர்கள் முதலமைச்சரிடம் பேசுவதற்கு ஒன்றும் தடையில்லை என்று சொன்னார்கள். பிரகாஷ் ஜவடேகர்ட்டையும் மின்சாரத்துறை அமைச்சர்கிட்டையும் ஏன் பேசல? வெங்கையா நாயுடு அந்த 2 அமைச்சர்கிட்டையும் நீ ஏன் பேசலன்னா, வெங்கையா நாயுடு அவர்கள் அவரு வந்து உங்களை பார்க்கறதால ஒன்றும் தடை இல்லைன்னு சொன்னாருன்னு இதை ஒரு பதிலா சொல்லி எல்லா நேரத்திலும் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அமைதி.
அதிமுகவோடு கூட்டணி சேரக்கூடிய கட்சிகள் எல்லாம் உடைஞ்சு போகுது. அது மட்டும் இல்லாம அதிமுகவோடு கூட்டணி வைக்க காத்திருந்த கூட்டணி கட்சி தலைவர்களுடைய நிலைமை தான் ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், யாருடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில இல்லாத ஒரு முதலமைச்சர் எதற்காக? ஆக 2016 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுகவுக்கு நீங்க ஆதரவு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பேசியிருந்தாரு திண்டுக்கல் லியோனி. அவருடைய தேர்தல் பிரச்சார பேச்சை நம்ம கேட்டோம். தொடர்ந்து அடுத்ததாக நம்ம யாருடைய பேச்சை கேட்க போறோம் அப்படின்னா, நேற்றுக்கு குமாரமங்கலத்தில் நடந்த, மன்னிக்க வேண்டும், குமாரபாளையத்தில் நடந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட அதிமுகவை சேர்ந்த நாஞ்சில் சம்பத் பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தி பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாம ஒரு தலைவர்கிட்ட ரொம்ப நாளா பழகி அவருடைய போக்கு பிடித்து அவருடைய கட்சியிலேயே இருந்து மறுபடியும் இன்னொரு கட்சிக்கு போனதுக்கு அப்புறமா அந்த கட்சி தலைவரையும் அந்த கட்சியை பற்றியும் பல்வேறு விமர்சனங்களை வச்சிருந்த நாஞ்சில் சம்பத் ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு மறுபடியும் அவருக்கு அந்த பழைய கட்சி மேல ஒரு பாசம் புதிதாக உதயமாகி இருக்கு. அப்படி யார் மேல அந்த பாசம் வந்தது, எப்படி அந்த பாசம் வெளிப்பட்டது அப்படிங்கிறத அவருடைய பேச்சிலிருந்தே கேட்கலாம். நாஞ்சில் சம்பத்தினுடைய பேச்சை இப்ப பார்க்கலாம்.
எனக்கு வைகோவை பார்த்தால் ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க கூடாது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் 9 பிரதமர்களை நாடாளுமன்றத்தில் அத்தாணி மண்டபத்திலே நேருக்கு நேராக நின்று கேள்வி கேட்டவன் நீங்கள். என்னுடைய கால் சட்டை பருவத்தில் எங்கள் கனவுகளின் நாயகனாக இருந்தவர் நீங்கள். எமர்ஜென்சிக்கு பிறகு காங்கிரஸ் அல்லாத ஒரு அரசு அமைந்ததற்கு பிறகு அந்த ஜனதா தளமும் திமுகவும் கூட்டணி வைத்திருந்த காலத்தில் அன்றைக்கு ICS பட்டத்தை அரபிக்கடலில் தூக்கி தூர எறிந்துவிட்டு இந்தியாவினுடைய விடுதலை வேள்வியிலே மிகப்பெரிய தியாகம் செய்து தேசத்தின் பிரதமராக முடிசூட்டிக் கொண்ட ஆகாயத்தை போன்ற அப்பழுக்கற்ற மனிதன் மொரார்ஜி தேசாய் அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே India agitation is a dead horse, இந்திய ஆதிக்கம் செத்து போற குதிரை என்று நாடாளுமன்றத்திலே சொன்ன பொழுது அவரோடு தோழமை கொண்டிருக்கிறோம் என்று கூட பார்க்காமல், Honorable Prime Minister, Hindi is a symbol of domination. Hindi is a symbol of Delhi. Hindi is a symbol of North. Hindi is a symbol of Manudharma. Hindi is a symbol of integration. Hindi is a symbol of religion. Hindi is a symbol of discrimination. இந்தியாதிக்கம் செத்துப்போன குதிரை அல்ல, அது நீர்பூத்த நெருப்பாக தமிழகத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது என்று இந்திய ஆவணங்களை கிழித்து ஆகாயம் அளவுக்கு உயர்ந்திருந்த பிரதமர் மொரார்ஜி தேசாயினுடைய முகத்தில் வீசி எறிந்த வைகோ, வடபுலத்திலே உழவர் பெருமக்களின் செல்வாக்கை பெற்ற மகத்தான தலைவன் சரண் சிங்கின் மீது சரமாரி கணைகளை தொடுத்த வைகோ, என் பெருமைக்குரியவர்களே, 102 அணிசாரா நாடுகளுக்கு தலைமை வகித்த இந்திரா, இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை 10 நாளில் சந்தித்து பகை முடித்த இந்திரா, அன்றைக்கு தெலுங்கு தேசம் என் டி ராமராவனுடைய கொற்றத்தை கொட்டி கவிழ்த்துவிட்டு பாஸ்கர் ராவ் என்கிற துரோகிக்கு பட்டம் சூட்டிய பொழுது நாடாளுமன்றத்தில் இந்த விவரம் எனக்கு தெரியாது என்று சொன்ன பொழுது, ஹிட்லரின் காலத்து கோயபல்ஸ் சாகவில்லை, உங்கள் வடிவத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று நேருக்கு நேராக மேருவை நிகர்த்த தலைவி இந்திராவை பார்த்து கணைகள் வீசிய வைகோ.